மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கும் தனக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சொக்கநாதன் புத்தூரில் அதிமுக மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், மொழிப்போர் தியாகி சின்னசாமிக்கும் சிலை வைத்தவர் ஜெயலலிதா என புகழாரம் சூட்டினார். அதேபோல ஜெயலலிதாவின் உத்தரவுப்படி தான் அமைச்சராக இருந்தபோது சங்கரலிங்கனாருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு சிலை வைத்தது அம்மா கூட இருந்தது நானும், அந்த துறை அமைச்சர், அந்த பயில கையெழுத்து போட்டது நானும் போட்டிருக்கேன். தமிழ்நாடு வேணும்னு போராடி உயிர் விட்டு தியாகி சங்கரலிங்கனாருக்கு மணிமண்டபம் கட்டி சிலை வச்சது யாருன்னு கேட்டா புரட்சித்திலே அம்மா. அந்த பயில கையெழுத்து நான் போட்டிருக்கேன், அன்னைக்கு அமைச்சராக இருந்தது நான். ஆக மொழிப்போருக்கும் வீரவணக்க கூட்டத்துக்கும் தெரிந்தோ தெரியாமலோ புரட்சி அம்மாவுடைய கிருபையால் எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது.